ஒரு குட்டி டெரஸ் கார்டன் அப்டேட் பார்க்கலாமா? ஸோ இந்த தடவை டெரஸில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான காய் காய்ச்சிருந்தது. ஸோ பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தோடனே அது என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும் இல்லையா? ஸோ அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே பார்த்தது பார்த்தீங்கன்னா க்ரீன் கிராம் பச்சை பயிறு தான் அதில் இருந்தது. மம்மி இது போட்டு வச்சிருக்காங்க போல். ஆக்சுவலி சின்ன வயசில் மண் வச்சு சாப்பாடு பொங்கி விளையாடும் போது இந்த க்ரீன் கிராம் சீடை தான் வந்து நான் குழம்புல போட்டு விளையாடிருக்கேன். இதோட மதிப்பே தெரியாமல் எந்த அளவுக்கு நான் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அண்ட் இன்னொரு காய் செடியும் இருந்தது. இது குக்கும்பரா, லேடிஸ் ஃபிங்கரா இல்லை பம்கினா என்ன செடின்றது நீங்கள் கண்டுபிடிச்சானா காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்சோ அத்திப்பழமும் நல்லா செழிப்பாக காய்ச்சிருந்தது. பட் I hate அத்திப்பழம். என் வீட்டில் எப்படின்னா மற்றவங்களுக்கு பிடிச்ச செடியெல்லாம் நல்லா வளரும். எனக்கு பிடிச்ச செடி வந்து கொஞ்ச நாளே வந்து செத்து போயிடும், நல்லா வராது. அது ஏன் எப்படின்னு தெரியல. லைஃப் எனக்கு மட்டும் அப்படியா உங்களுக்கும் அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா வந்து சப்போட்டா மரமும் எக்கச்சக்கமாக வந்து காய் விட்டு இருந்தது. எல்லாமே வந்து செடி ஹைட்டு தான், மரம் ஹைட்டுக்கெலாம் வளரல. நார்மல் க்ரோ பேக்ஸில் தான் எல்லாத்தையுமே வச்சிருந்தோம். பட் என் வீட்டு செடின்றதுக்காக நான் சும்மா சொல்லக்கூடாது. இந்த ஃப்ரூட் வந்து அவ்வளோ டேஸ்டியாக ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இதோட என்னோட டெரஸ் கார்டன் அப்டேட்டை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.